வணக்கங்க, அனைவருக்கும் மாலை வணக்கம். நாங்கள் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்ருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. ஒட்டன்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு முன்புறமாக நம்ம மேட்ரிமோனி செயல்பட்டுருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லிட்டு இருந்தோன்னா ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே நாங்கள் நடத்திகிட்ருக்கோம். இது வந்து தென்னிந்திய க அமைப்பாளர் சங்கத்து மூலமாக இது வந்து நாங்கள் மேட்ரிமோனி பண்ணிகிட்ருக்கோம். இதில் நிறைய வந்து நிறைய வரன்களை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்களும் ஒரு ரெண்டு மூணு வெப்சைட் போட்டு பண்ணிகிட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இப்போ கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் வந்து அதிகமாகிட்டு தாங்க இருக்குது. தினமும் ரெகுலராக எங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு நிறைய ஜாதகம் வந்து யூடியூப்ஸ் பார்த்துட்டு நாங்கள் யூடியூப் சேனலில் ஃபேமஸ் ஆகிட்ருக்கோம், நிறைய ரீச் ஆகிட்ருக்கோம். ஸோ அதனால் எங்களுக்கு கொங்கு சமுதாய மக்கள் வந்து எங்கெல்லாம் இருக்காங்களோ தமிழ்நாட்டில் இல்லை வெளிநாட்டில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அனைவருமே எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதனால் நீங்களும் இப்போ உங்களுக்கான வரன் பார்க்குறீங்க, இல்லை உங்கள் சொந்தக்காரங்களுக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக எங்கள்கிட்ட உங்களுடைய ஜாதகங்களை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எங்கள் வெப்சைட் லிங்கை வாங்கி பாருங்கள். அதில் உங்களுக்கு ஜாதகம் பொருந்தி வருது அப்படின்னா நீங்களே பார்த்து ஆன்லைன்லேயே முடிச்சுக்கலாமுங்க. கண்டிப்பாக வந்து இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் என்ன கான்செப்டோடு இருக்கீங்க, என்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறீங்க, அது எல்லாமே பார்த்து பயோடேட்டாவோட வித் ஃபோட்டோவோட நீங்கள் பார்த்து ஒரு ஜாதகம் பார்த்து முடிவு பண்ணிக்கலாமுங்க. அது இல்லாமல் நம்ம மேட்ரிமோனியில் உங்களுடைய ஜாதகம் இங்கே ரிஜிஸ்டர் பண்ணுனீங்க, அதுக்கு பொருந்தி வர ஜாதகக்காரவங்க இங்கே வந்து எங்கள்கிட்ட கேட்டாலும் அதை நாங்கள் பிரிண்ட்டு போட்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களுக்கும் அந்த வாட்ஸ்அப்பில் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம் நாங்கள். அதனால் நீங்கள் அப்போ அவங்கள டேரெக்டாகவே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் கண்டிப்பாக நேரடியாகவே நீங்களாகவே காண்டாக்ட் பண்ணிக்கலாமுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேறு எந்த கேஸ்ட்டுக்கும் அலௌடு கிடையாதுங்க. அதில் பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், கால்கே செவ்வாய், ராகு இந்த மாதிரி பல்வேறு ஜாதகங்கள் நம்மகிட்ட இருக்குங்க. அதில் முக்கியமாக சொல்லணும்னா அதிகமாக படித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் அதிகமாக நம்மகிட்ட இருக்குங்க. நீங்கள் எந்த லைனில் வேணும் விரும்புகிறீங்களோ அந்த லைன்லேயே நீங்களாகவே பார்த்து எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.